Daniel உடைய புஸ்தகம் ஏழு பத்து வாசிங்க.
அப் அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது.
அக்கினி நதி.
ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள். கோடா கோடி பேர் அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்து புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது.
அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம இந்த சின்ன வயசுலாம் ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம்ல, பரலோக ராஜ்யத்தில் புத்தகம்லாம் இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒருவேளை இங்கே வச்சு பிரிண்ட் போட்டு புக்கு கொண்டு போகல அவர், ஆனால் அங்கே எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையும் என் தேவன் எழுதி கொண்டே இருக்கிறார். ஏன்? ஒருத்தரை நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி புத்தகங்கள் திறக்கப்படுகிறது. பைபிள் அந்த வசனம் அருமையா இருக்கும். புத்தகங்கள் திறக்கப்படுகிறது. வெளிப்படுத்தல இன்னும் நீங்க வாசிக்கிற போது புத்தகங்களோடு கூட ஜீவ புஸ்தகம் எனக்கூடிய ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. அவர்கள் செய்த கிரியைகளுக்கு தக்கவாறு அவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல அந்த வசனம் இருக்கும். அப்படின்னா இப்ப நம்ம போய் நின்ன உடனே நடக்கிறது என்ன தெரியுமா? ஏ யாருப்பா வந்திருக்க, Daniel ஆ, டேய் புக்கை ஓப்பன் பண்றா அப்படிம்பாரு. இப்ப புக்கு ஓப்பன் பண்ணப்படும் போது எனக்கே காட்சிப்படுத்தப்படும். என்னது, நான் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன செஞ்சனோ அப்படி ஒவ்வொரு புத்தகமாக காட்டுவார். பார்த்து முடிச்சிட்டியாப்பா, அந்த ஜீவ புஸ்தகம் அதில் இருக்கு. டே அதில் பாரு, பைபிள் பேர் இருக்கா, பேர் இருக்கா பாரு. பேர் இல்லைங்கிற பட்சத்தில் தப்பி நீ வெள்ளாடு இந்த பக்கம் போ, பேர் இருந்துச்சுன்னா நீ செம்மறி ஆடு இந்த பக்கம் பரலோக ராஜ்யத்துக்கு போ. புரியுதா உங்களுக்கு? அப்போ எல்லாருக்கும் புக்கு போட்டு வச்சுக்கிறாரு கணக்கு கேட்கறது. இப்போ இன்னைக்கு பேசுகிற பொய்யை எழுதிடுறாரு. தம்பி இத்தனை மணிக்கு போய் பேசினாப்புல அங்கே போய் சொல்ல முடியாது நான் நீதிமான். அங்கே இந்த வெள்ளாடையெல்லாம் உடுத்துட்டு போக முடியாது. ஏன்? கணக்கு தெளிவாக இருக்கும், கண்ணு முன்னாடி காட்டிடுவார், இதாண்டா நீ பார்த்த வேலைன்னு. அப்போ புத்தகங்கள் திறக்கப்படும். ஜீவ புஸ்தகம் திறக்கப்படுகிற போது அவன் கிரியைக்கு தக்க பலன் கொடுக்கப்படும். முதல் புத்தகம் எதுக்கு? உங்களை நினைப்பூட்டுவதற்காக எல்லாத்தையும் காமிச்சிடுறாரு. டேய் நீ பண்ண வேலை இவ்வளவு இருக்கு. ஜீவ புஸ்தகம் திறக்கப்படுகிற போது அதற்கான தண்டனை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப யாரும் தப்ப முடியாது. ஏன்? எனக்கு மட்டும் தான் நோட்டு போடல, உங்களுக்கும் போட்டிருக்காரு. ஒவ்வொரு ஆளுக்கும் நோட்டு போட்டிருக்காரு. எல்லா நோட்டையும் ஓப்பன் பண்ணுவார். புத்தகங்கள் திறக்கப்படும். அப்போ ஒவ்வொருத்தனுக்கு அதான் சொன்னார் பாருங்களேன், நீ உலக தோற்றத்துக்கு முன்னாடி உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், அப்ப எனக்கு புரியல, இப்ப புரிஞ்சு. ஏன்னா பேர் போட்டு புக்கு போடணும்ல, பேரை போட்டு புக்கை போட்டு வச்சுக்கிறாரு. என்னென்ன பண்றான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குறிச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்ப தேவ சமூகத்தில் வந்து நிற்கவர்கள் பரலோக ராஜ்யத்தில் ஜீவ புஸ்தகம்னு ஒன்று திறக்கப்படும். அந்த புத்தகத்தில் என் பெயர் இருக்கிறதா அல்லது கிறுக்கப்பட்டிருக்கிறதா, இதான் நீங்க பார்க்கணும். அதுக்காக தான் நம்ம ஓடுறோம். எதுக்கு சபைக்கு வந்தோம்? காய்ச்சல் குணமாவதற்காக, குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க, கார் கிடைக்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கார் கிடைக்கணும்னா பேங்க் பக்கமாக போங்க, லோன் கொடுப்பான் வாங்கிக்கோங்க.
இல்லையா? வீடு கட்ட கொத்தனாட்ட தான் போனோம். என் கடவுளுக்கு வேற வேலையே இல்லையா? காய்ச்சல் தீர. அப்போ மருத்துவர்லாம் எதுக்கு படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான்? எவனுக்கும் வேலை கொடுக்கறது இல்லை, எல்லாம் என் கடவுளே பார்த்துடணும். என் கடவுளால் பார்க்க முடிந்த வேலை பரலோக ராஜ்யத்தை கொடுப்பது. அல்லேலூயா. அதற்காக தான் உங்களை அழைக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைனா, அதை குறித்து சிந்தனையும் இல்லை, அதற்கான ஓட்டமும் இல்லை. ஓட்டம் எனக்கு மிகப்பெரிய தலைவலி, எப்படியாவது குறைஞ்சிடணும், வயிறு வலி குறைஞ்சிடணும். எப்படிப்பட்ட கடவுளை இப்போ உதாரணத்துக்கு கலெக்டர்கிட்ட போயிட்டு டாய்லெட்டில் தண்ணி வரலன்னு சொல்ல முடியுமா? என்னடா பிரச்சனை உனக்கு, எங்கே வந்து எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, தண்ணி உப்பு கைக்குது. இப்போ இதை யார்கிட்ட பேசணுமோ வார்டு மெம்பர்கிட்ட கொண்டு கொடுக்கலாம் இல்லையா, கவுன்சிலர்கிட்ட கொண்டு கொடுக்கலாம். அப்போ தேவன்கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு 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 நிர்ணயம் இருக்குது. அப்போ தேவன் எவ்வளோ பெரியவர் நமக்கு தெரியணும். இங்கே நீங்கள் பார்க்கும்போது கோலியாத்தை முறியடிக்கும் போது தேவனை கூட்டிட்டு அவன் போவே இல்லை. தெரியுமா உங்களுக்கு? கோலியாத்தை முறியடிக்க தேவனை கூட்டிட்டு போகல, தேவன் அங்கே வந்தார். ஏன்? இவன் நாமத்தோடு போனா தேவன் அங்கே போரிட்டார். அப்போ இவனுக்கு தேவை என்னன்னா, தேவன் என்கிட்ட இருக்கும்போது, தேவனுடைய நாமம் என்னிடத்தில் இருக்கும்போது நான் எதுக்கும் பயப்பட வேண்டிய இவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். பின்னாடி இந்த அவர் என்ன பண்ணாரு, அவன் செய்வதெல்லாம் அவர் வாய்க்க பண்ணினார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட துவங்க வேண்டியது நீங்க தான் இல்லையா? பரலோக ராஜ்யத்திற்கான துவக்கம் உங்கள்கிட்ட ஆரம்பிக்கணும்.